மாவட்டங்களில் சென்று சென்னையிலே, மேட்டூர், சேலத்திலே எல்லாம் காவல்துறை அலுவலகங்களுக்கு சென்று அந்த எஸ்பிகளை பார்த்து, நீங்கள் எல்லாம் இதை மாதிரி ஆயுத பூஜையெல்லாம் நடத்தக்கூடாது, இது வந்து அரசு ஆணைக்கு புறம்பான செயல், பகுத்தறிவுக்கு ஏற்காத செயல் என்று சொல்லி முன்னாலேயே அறிவிப்பு கொடுத்தார்கள். அதற்கு பின்பு அவர்கள் நடத்தினார்கள். ஆயுத பூஜை அன்று எங்கள் தோழர்கள் போய் மேட்டூரிலே ஒரு அவர்கள் வைத்திருந்ததையெல்லாம் தூக்கி இதை செய்யக்கூடாது என்று அவர்கள் மறுக்கும்போது போலீசாரால் எங்கள் தோழர்கள் தாக்கப்பட்டார்கள். வழக்கு மன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆயுத பூஜை நீ வந்து பூஜை பண்ணணும்னா உன் வீட்டுல பூஜை பண்ணு, எல்லா பண்ணு, துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நீ ஏன்டா பூஜை பண்றீங்க? அப்ப எதிரி வந்தான்னா, கொள்ளக்காரன் வந்தான்னா ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானா நீ என்ன பண்ணுவ? நாங்க ஆயுத பூஜையில வச்சிருந்தோம், அவன் தூக்கிட்டு போட்டான்னு சொன்னா நீ விட்டுருவாங்களா? ஆகவே இதைத்தான் பெரியார் அவர்கள் மனிதன் மூடத்தனத்தில இருந்து மீளப்பட வேண்டும், மீட்டு எடுக்க வேண்டும் என்று சொன்னார். இது ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. பாபர் மசூதி இடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு ஏற்கனவே சிலையை வச்சாங்க. இது ராமர் ஜென்ம பூமி, ராமர் இங்க தான் பிறந்தாரு அப்படின்னு ஒரு வழக்க போட்டாங்க. எங்களுக்கு தான் அது பாத்தியப்பட்ட சொத்து, அதனால அது வந்து முஸ்லீம்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு வழக்க போட்டாங்க. அது ரொம்ப காலமா நடந்துகிட்டே இருந்தது. இப்ப போன மாதம் தான் அங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. மூணு ஜட்ஜி, மூணு நீதிபதிகள் அதில் உட்கார்ந்து அந்த வழக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து சர்மானி ஒருத்தர், கான்னி ஒருத்தர், இன்னொரு அப்துல், மூணு வழக்குற ஜட்ஜிகள் என்ன சொல்றாங்க? ராமர் அங்க பிறந்தார். ஒரு ஜட்ஜி சொல்றாங்க, ராமர் அங்க பிறந்தாருங்கிற நான் நம்புறேன் அப்படிங்கிறான். ராமருடைய பிறப்பு பற்றி பெரியார் அல்ல, புராணங்களில் என்ன சொல்லுகிறது? ராமர் வந்து ஒரு தெய்வ பிறவி, புருஷன், ஆதார புருஷன் சொல்றீங்க. எப்படி அந்த அவதார புருஷன் ஆனார்? விஷ்ணு ஒரு மன்னனுடைய, அசுர மன்னனுடைய மனைவி மீது மோகம் கொள்ளுகிறார். விஷ்ணு கடவுள். அந்த கடவுளுக்கு இல்ல தகுதி என்ன? ஒரு சாதாரண மன்னன், அசுர மன்னன், பலம் பொருந்தியவன், அவன் மனைவி மேல மோகம் கொள்றாரு. அவனை எதிர்த்து ஜெயிக்க முடியாது, அவகிட்டையும் போக முடியல. உன்னை சிவன்கிட்ட ஓடுறார் விஷ்ணு, சிவன்கிட்ட ஓடுறார். மாப்பிள்ளை, எனக்கு இந்த மாதிரி எனக்கு மோகம் முத்தி போச்சு, தீர முடியல, அவனை எப்படியாவது நீ சண்டை போட்டு அவனை கொன்னுரு அப்படிங்கிறான். உடனே சிவன் பாக்குறார். சிவன் போய் அந்த மன்னன் கூட சண்டை போட்டு அவனை கொன்னு விடுறார். கொன்ன பிறகு இந்த விஷ்ணு பய அவன் உடம்புல பூந்துக்கிறான். உடம்புல பூந்து அவன் மனைவி போறான். ஐயா, இது ஒரு தெய்வ பிறவி, தெய்வம் கடவுள் செய்யற செயலா இது? யோசிச்சு பாருங்க. நம்ம ஊர்ல இப்படியோ நடந்தா அவனை விடுவோமா? நடுத்தரில் தேனடி முக்கில கட்டி வச்சு உரைச்சிருப்போம்.
ஆனா இப்படி செய்யறாங்க கடவுள் பிறவி. அந்த இது அவளுடைய இவனுடைய செயலை பார்த்து அவன் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹா, இவன் நம்ம வீட்டுக்காரன் இல்லையே, இவன் வேற ஒரு பிறவி, வேற பயன்தான், திருட்டு பையன் வந்திருக்கானு பார்த்து கண்டுபிடிச்சிட்டான் விஷ்ணுன்னு சொல்லி. உடனே விஷ்ணு ஒரு சாபம் போடுறான். என்ன சாபம்? நீ மனிதனாக பிறந்து உன்னுடைய மனைவியை இன்னொருவன் அனுபவித்து அனுபவிக்க நீ பார்த்து வேதனையால் துடிக்க வேண்டும். சாபம் போட்டான். அந்த சாபத்துக்காக தான் ராமனா விஷ்ணு ராமனா வந்து பிறக்கிறான் அப்படின்னு ராமதாரத்துல ஒரு புராண கதை ஒண்ணு இருக்கு. நாங்க சொல்லல, பெரியார் சொல்லல, ராம கதை அதிலே சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ராமன் அயோத்தியில தான் பிறந்தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜி சொல்றான். அயோத்தியில பிறந்தான் நான் நம்புறேன் அப்படின்னு. இப்படி நம்பிக்கை தான் இந்த நாட்டை மோசமான நிலைக்கு கொண்டு செல்லுகிறது. இப்படி இப்ப இதை நம்புகிறவன் நாளைக்கு நமக்கு சேது சமுத்திர திட்டம் அது வழக்கில் இருக்கு. இப்படி ஜட்ஜி கிட்ட போனா என்ன ஆகும்? ஆமா, ராமர் பாலம் கட்டினாதான் நான் நம்புறேன், ஆனால் நீ சேது சமுத்திர திட்டத்தை கால்வாய வெட்டாதே அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்படி ஜட்ஜி அப்படித்தானே சொல்லுவான். ஆகவேதான் இப்படிப்பட்ட மடத்தனமான மூடத்தனமான கொள்கைகள் இந்த நாட்டிலே வேரூன்றி பரவிவிடக் கூடாது என்பதற்காகத்தான், இந்த நாடு சீரழிந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் பெரியார் திராவிட கழகம் பெரியார் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே பெரியோர்களே, இந்த பணியின் தொடக்கம் தொடர்ச்சியாக அடுத்த மாதம் நவம்பர் மாத இறுதியில் பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட சார்பில் தூத்துக்குடியிலே இருந்து இந்த மாவட்ட எல்லையான செய்துங்கநல்லூர் வரை ஜாதி ஒழிப்பு பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த பயணத்துக்கெல்லாம் மற்ற பெரியார் திராவிட கழகத்தினுடைய பணிகளுக்கெல்லாம் உங்களுடைய அன்பான வேண்டும் அன்பான ஒத்துழைப்பினை நல்கிட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வெல்க தமிழ்.